Days win by Melakadaram. Raid Pudunagar side. அண்ணே உங்களுக்கு ஒரு டைம் 5 + 2 + 5. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரே டைம் எடுத்தேன். ஒரே டைம் எடுத்தானே உங்களுக்கு ஒரே டைம் எடுத்தேன்.
நான் முடிஞ்சா ஆள் இல்லாத ஆமாம் தானே. ஏன்னு தெரில, போனே எடுக்கல.
ஒரு பாயிண்ட் மேலகடாரம்.
போயிட்டு
ரைட் ஸ்டெப் ஒரு பாயிண்ட் புதுநகர்.
போயிருப்பேன்னு நினச்சேன், அதனால தான். போய் நீ போ போ.
ரைட் ஸ்டெப் ஒரு பாயிண்ட் மேலகடாரம்.
நீ போயிட்டு வா, போயிட்டு வா. என்ன ஸ்கோர் அங்கே?
அண்ணா 2 2 பாயிண்ட் கரெக்டா போட்டுக்குங்க. லைவ் அண்ணே.
Time out Pudunagar. First half first time out. அண்ணா ஒரே டைம் அவுட் தான். ரைட் அவுட் மேலக்கிடாரம் அணியினருக்கு ஒரு புள்ளி. மேலக்கிடாரம் அணியினருக்கு ஒரு புள்ளி. மேலக்கிடாரம் 4, புதுநகர் 2. அதற்கு அடுத்தபடியாக ரைட் அவுட் மேலக்கிடாரம் அணியினருக்கு ஒரு புள்ளி.
Super tackle on. இடைவேளையும் இடமாற்றமும். இடைவேளையின் போது மேலக்கிடாரம் 5, புதுநகர் 2.
டீம் முடிஞ்சோன்னே சாப்பிட்டு வந்துடுறேன். இதை பார்த்து வந்தால் இன்னொரு ஆளை வர சொல்லு.
ஒரு புள்ளி புதுநகர்.
ஒரு மேலக்கிடாரம் 5, புதுநகர் 3. சிறப்பான ஆட்டங்கள். சிறுவயல் மோகன் எங்க இருந்தாலும் டேச்சுக்கு வரவும்.
ஐடி கார்டு கண்டியா?
ரைட் சைடு 2 வெற்றி புள்ளி Pudunagar. Time out for Pudunagar.
Second half first time out Pudunagar. ஒரே டைம் மட்டும் தானே கோச்சுக்கிறாது புதுநகர் அண்ணன்.
அடுத்த மேட்ச்சு கொஞ்சம் ஸ்கோர் மட்டும் போடு, சாப்பிட்டு வந்துடுறேன். நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா கேமரா என்ன பண்ண போகிற?
தேர்ட் ரைட் மேலக்கிடாரம் தேர்ட் ரைட்.
வர சொல்லு அவன். வாடாங்க
இரு அணியும் 5-5 சம புள்ளிகள் உள்ளன. சிறப்பான ஆட்டம். ரைட் அவுட் ஒரு புள்ளி புதுநகர்.
மாப்பிள்ள, அடுத்த மேட்ச்சு கொஞ்சம் பார்த்துங்க, சாப்பிட்டு வந்துடுறேன். ஸ்கோர் மட்டும் நான் இந்த சொல்லிட்டு போகிறேன். நீ எப்படி ஸ்கோரில் உட்காரியா கேமராவில் உட்காரியா?
வரேன் இது சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறேன்.
இது இடையில அடிச்சுட்டாங்க இந்த வர சொல்கிறேன்.
நான் ஸ்கோர் மட்டும் மாத்திர மாதிரி வச்சுட்டு போகிறேன், சரியா?
இந்த வாரம் சொல்கிறேன் சொல்கிறேன். சரி ஒரு தாடி அவனோட ரிட்டர்ன் போகிறாரு. அது யாராச்சும் வச்சு ஒரு இதாக
சண்முகம் ஏதோ அந்த வெளியே போயிட்டேன்.
ஒரு புள்ளி புதுநகர்.
இல்லைன்னா ஒரு டச்சு.
Super tackle, super raid Pudunagar.
2 + 2 4 point Pudunagar.
4 point, 2 + 2 4 point Pudunagar. Super raid.
ரைட் அவுட் ஒரு புள்ளி புதுநகர்.
பாயிண்ட் கம்மி பண்ண முடியாதுல்ல.
இந்த ஆட்டம் முடிவடைய லாஸ்ட் 3 மினிட்ஸ் மோர்.
தவறா நீ போட்டுனா இந்த பக்கத்து
ரைட் ஸ்டெப் ஒரு புள்ளி புதுநகர்.
திகில் பாய்ஸ் பி தெற்கு தலை பி ரெடியாருங்க.
இதற்கு அடுத்தபடியாக அலெக்சின் வெள்ளிநிலா பால்கரை தெஞ்சியேந்தல் அண்ணா ரெடியா இருந்துருக்கா?
இறங்கலைன்னா கிராஸ் தான்.
இந்த அணி போனோம்னா உடனே இருக்கணும்னா நீங்க. ரைட் அவுட் ஒரு புள்ளி புதுநகர். இந்த ஆட்டம் முடிவடைய லாஸ்ட் 2 நிமிஷங்கள் உள்ளன.
அண்ணா அலெக்சின் வெள்ளிநிலா வீர விநாயகா 7 தெஞ்சியந்தல் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்தபடியாக திகில் பாய்ஸ் பி தெற்கு தரவை பி ரெடியா இருங்கண்ணே.
சரி நல்லா கருப்பு சட்டை தூக்கிட்டு வர சொல்லு.
14 ஐந்து.
ரைட் ஸ்டெப் ஒரு புள்ளி மேல கிடாரம்.
சேர் சேர் எடுத்து. ஆ சேர் எடுத்து. அவனைதான் சேர் சேர் எடுத்து சொல்லு. அந்த சேர் கொண்டு வர.
புதுநகர் 14 மேல கிடாரம் 6 புள்ளிகளும் எடுத்து வெற்றிகரமாக ஆடுகிறது.
சேர் கொண்டு.
5 செகண்ட் மைக் பேசாதீங்க யாருமே. ஹலோ, இந்த கேமராமேனுக்கு ஒரு சேரை கொடுத்து விடுங்க. கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஒரு நிமிஷம் மோர். ரைட் அவுட் ஒரு புள்ளி Pudunagar.
பேர் மாத்த தெரியுமில்லண்ணே.
நானாமா
Pudunagar third raid 2 or tie.
நான் மேட்ச் முடிக்கல, வேகமாக வந்துரு. நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
இங்கிட்டு உட்காந்துருக்கு.
அண்ணா தெற்கத்துல வந்து நபர் வாங்கின தெற்கத்துல வந்திருக்கீங்களா இல்லையா? வாரீங்களா இல்லையா? அண்ணா நாங்க டீம் போட்டு விடுவோம், இறங்கலாம் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ரைட் ஸ்டெப் ஒரு புள்ளி மேல கிடாரம். இதில் புதுநகர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பெற்ற ஆட்டத்தில் புதுநகர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மேலகிடாரம் கேப்டன் கம்ப்யூட்டர் டச்.
சிறப்பாக விளையாடிய மேலகிராடத்தைச் சேர்ந்த number 07 come to the stage.